ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மாப்பேட்டை பக்கம் நண்பர்கள் அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, Facebook வீடியோ எப்படி வந்துட்டு Android ஃபோனில் இருந்து download பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதுக்காக வந்துட்டு தேடி பார்த்தப்ப பல Software இருந்தது. பட் எல்லாமே அந்தளவுக்கு நல்லா இல்லை, எனக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகலை. அதில் வந்துட்டு ஒரே ஒரு Software தான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. அந்த Software வந்துட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அந்த சாஃப்ட்வேரில் நம்ம அழகாக நம்ம அப்பப்போ வரக்கூடிய வீடியோஸ் கூட அதில் வந்துட்டு அப்டேட் அப்டேட் ஆகி வருது. ரொம்ப நல்லா இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. ஸோ அந்த சாஃப்ட்வேரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீடியோ download பண்ணுறதுக்கு. ஓகே, அந்த Software எங்கே இருக்குது? இந்த வீடியோ டவுன்லோடர்னு இருக்குது. ஆனால் நிறையா வீடியோ டவுன்லோடர் இருக்குது. இதில் வந்துட்டு நான் சொல்கிறேன் அந்த பேர் எப்படி download பண்ணுறதுன்னு. அதை ட்ரை பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நியூஸ் நியூஸ் ஃபீட் இருக்குல்ல, அந்த இதில் வந்துட்டு இப்போ நான் கொடுத்துருக்குறேன். இப்போது இது ஆட்டோமேட்டிக்காக லேட்டஸ்ட்டாக யாரெல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்காங்களோ இந்த வீடியோலாம் வரும். அதெல்லாம் நம்ம வந்துட்டு download பண்ணிக்கலாம். இந்த இருக்குங்களா சுல்தான் மஹிதீன் வாய்ஸ், இவரெல்லாம் இந்த வீடியோ போட்டிருக்காங்க. நமக்கு எந்த வீடியோ download பண்ணுமோ அது எல்லாமே டிக் பண்ணிவிட்டு இங்கே டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ download ஆகும். இந்த கீழே தெரியுதா four point six point zero, இதெல்லாம் வந்துட்டு நமக்கு download ஆகக்கூடிய இந்த வீடியோஸ். ஸோ எனக்கு இதெல்லாம் தேவை கிடையாது, நான் அதனால் ஸ்டாப் பண்ணிடுறேன். அதே மாதிரி நான் உங் நம்ம போட்ட வீடியோ, ஃப்ரெண்ட்ஸோட வீடியோ, இல்லை ஒரு பேஜில் உள்ள வீடியோ மாத்திரம் வேணும்னாக்கா நீங்கள் அந்த பேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாக்கா நீங்கள் எந்த பேஜெல்லாம் லைக் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேஜெல்லாம் இதில் வரும். ஸோ அதில் உள்ள நமக்கு எந்த வீடியோ தேவையோ, எந்த பேஜோட வீடியோ தேவையோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா அதில் உள்ள அந்த வீடியோ வரும். இந்த இருக்கா ஆகஸ்ட் டுவெண்ட்டில் ஒரு வீடியோ. இதுவும் நீங்கள் அதே போல் எதை download பண்ணுமோ அதை டிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய download பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா அந்த வீடியோ download ஆயிரும். ஓகே, ஸோ உள்ளதுலேயே இது ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு. ஸோ இந்த Software நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு நீங்கள் முதல்ல ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போய் அதில் டைப் பண்ணுங்கள் G I A N N Z. Okay, G I A N N Z அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கனாக்கா மொதல் எடுத்த உடனே ஒன்று வரும், my video downloader for Facebook. இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இது ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, thank you for வாட்சிங். இன்னும் வேறு ஒரு நல்ல சாஃப்ட்வேரில் அடுத்து நம்ம சந்திப்போம். Okay, bye.